Kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் புத்தராம்பட்டி கிராமத்தில் நான் வசிக்கிறேன்.
இது சொல்லு.
வேகமாக பேசணும்.
காதில் கேட்கணும்.
இது நான் இந்த வீடு கட்டி இப்போ 25 வருஷத்துக்கு மேலே ஆகுது. 25 வருஷமாக நான் இங்கே தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இதுக்கு தேவையானதை எல்லாமே நாங்கள் செஞ்சு தான் வீட்டு வரியை கட்டியிருக்கோம், கரண்டு பில்லு இது கட்டியிருக்கோம், தண்ணி வரியும் கட்டியிருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம். அப்படி இருந்தாலும் வீடு ஆக்கிரமிப்பு பண்ணணும்னு சொல்லி தாசில்தார் பிடிஓலாம் சொல்லியிருக்காங்க. மேற்படி நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கலெக்டர்கிட்டையும் மனு கொடுத்துருக்கோம், தாசில்தார்கிட்டையும் மனு கொடுத்துருக்கோம், பிடிஓக்கிட்டையும் மனு கொடுத்துருக்கோம். எங்கள் பசங்க 4 பசங்க இருக்கு, 2 பசங்க பெண் குழந்தை, ஊனமுற்ற பசங்க. அதை வச்சு இந்த கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கேன். அவர் ஸ்டெப் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கான ஆதாரம் என்னன்னு தெரியல. நானும் கேட்டுகிட்டு தான் இருக்கேன். எங்களால் ஒன்றும் முடியல. நீங்கள் தான் பார்த்து செய்யணும். ஏற்கனவே வந்து 2008 பட்டா கொடுத்துருக்காங்க. எங்கள் அப்பா வாங்கியிருக்காரு, படிக்க தெரியாதவர் வாங்கியிருக்காரு. அது சரியான முறையில் பயன்படுத்தலை. நாங்கள் நம்பிக்கையின் பேரில் தான் பட்டா இருக்குன்னு நம்பிக்கையின் பேரில் தான் வீடு கட்டினோம். என் பொண்டாட்டி நகையெல்லாம் வச்சு விற்று தான் கட்டியிருக்கேன். ஆனால் இப்போ இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மேற்படி கலெக்டர் ஐயா தான் பார்த்து ஏதாவது செய்யணும். தாசில்தார்கிட்ட எல்லாத்துட்டையும் கேட்டுட்டேன். அவங்க சரியான முறையில் பதில் எதுவும் சொல்ல மாட்றாங்க. பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களால் ஒன்றும் முடியல. நைட்டில் தூக்கம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம். ரேஷன் அரிசி தான் வாங்கி சாப்பிட்டுட்ருக்கேன். இந்த வீட்டை விட்டால் வேறு வீடு எங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. நீங்கள் தான் பார்த்து கலெக்டர் கலைஞர் பட்டா கொடுக்கலான்னு சொல்லி கொடுத்து தான் நாங்கள் வாங்கினோம். ஆனால் அதுவும் இப்போ எங்களுக்கு சரியான முறையில் என்னன்னு தெரில. நீங்கள் தான் பார்த்து அதுக்கு தேவையானதை செய்யணும். இது வீட்டை எங்களுக்கு கொடுத்தா பரவாயில்ல. வேறு எதுவும் நாங்கள் வீடும் இல்லை.